ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 4 பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு 4 பேரோ அதே போல இந்த பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். இந்த பதிவுகளில் வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 கும்பத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கவனமா இருக்குன்னு சொல்லக்கூடிய ராசிகள்ல கும்பம் வந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஜாஸ்தி பேசுறவங்க, இப்ப ராகும் அந்த இடத்துக்கு வராரு, எப்படி இருக்கும்? அட்வைஸ் பண்றன்ற பேர்ல அதிகப்படியா பேச்சு வரும். இதெல்லாம் இந்த காலகட்டம் தவிர்த்து கொள்ளணும். எட்டில் கேது, எங்க பாரம்பரியத்துல அந்த நோயெல்லாம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு ஒரு நாள்பட்ட நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பிணியா மாறிடும். நோய் பிணி. நோய்னா என்னம்மா, 4 நாள்ல வந்துட்டு போற தலைவலி, ஜுரம், இந்த இன்ஸ்டன்டா வந்துட்டு போறதெல்லாம் நோய். பிணின்றது நம்ம உடம்போடையே ஓட்டிட்டு வர்றது. இந்த சுகர், பிபி இதெல்லாம் வந்துடுது இல்லையா, இதெல்லாம் பிணி. அதனால உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர்கள் கும்ப ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து மகர ராசியை மாதிரி வந்து ரொம்ப கும்பராசியை வந்து படுத்துற மாட்டாரு. ஏன்னா இந்த வீட்டுல வந்து அவருக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கக்கூடிய வீடு, அவருடைய சொந்த வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். உழைப்பு தான் இங்க முக்கியம். உங்களை நல்லா வந்து உழைக்கிறேன், முயற்சி போடுறேன், எதிர்காலத்துக்காக ஒரு சிறப்பான முன்னேற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் உழைப்பை போடுங்க. உங்க தசாபதிகளும் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதை வைத்து உங்களுடைய ஜீவனத்தை வந்து கடந்து வந்துடலாம். உங்களுக்கு வந்து இந்த வருடம் மட்டும் இல்லை, அதற்கப்புறம் கூட வருடங்களில் கூட கொஞ்சம் நிதானம், பொறுமை வந்து ரொம்ப தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு வருடம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கண்மூடி செவி மூடி வாய் மூடி அப்படின்னு சொல்லியாச்சு. உணர்வுகளுக்கு இங்கே இடம் கிடையாது, அறிவுக்கு மட்டும்தான் இடம். இந்த காலகட்டம் ஒரு கோபத்திலேயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போதோ, எந்த சந்தோஷம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அந்த காலகட்டம் வர்றது. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்களா கேட்காதீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து உருண்டு கொண்டே இருக்கும். ஒரு உறவுகள் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஒரு உடல்நிலை குறைபாடு, அப்படி இல்லை ஒரு பணம் சார்ந்த பிரச்சனை, எப்படியாவது ஒரு பிரச்சனை வந்து வந்துடும். மன சோர்வு, மன அழுத்தம் அதிகமாக காணப்படும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் மெனோபாஸ் காலகட்டம் தான் வந்துருச்சுன்னா இன்னும் கூட வந்து கஷ்டங்கள் ஜாஸ்தி. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், இப்போ கும்பராசி லக்னத்தில் பெண்கள் இருந்தால் மற்ற அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் சப்போர்ட் பண்ணுங்க, பெண்களாக இருந்தாலும் ஆண்கள் சப்போர்ட் பண்ணி குடும்ப ஆதரவு தான் அவங்களுக்கு தேவை. இந்த காலகட்டம் கருத்து எதையும் சொல்ல தேவையில்ல. நம்ம சொன்னாலும் அங்கே வந்து தவறாக போயிடும். கருத்து கந்தசாமியெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா ரொம்ப வந்து சமுதாய நோக்கோடு பழகக்கூடியவர்கள். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா உறவும் என்னை விட்டு விலகி போகுதுமான்னு கவலையே படாதீங்க. ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் லாப ராசி நீங்கள் யார் கூட இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றியும் நன்மையும் மட்டுமே. எந்த ராசி லக்னத்துக்கு வந்து லாபஸ்தானம் இருக்கு இல்லையா, அவங்கள கூட ஒரு காரியத்துக்கு அழைச்சி போனால் வெற்றி ஆகும். அது போலதான் ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம் கும்பராசி. இப்போ கும்பராசி லக்னக்காரர்கள் எந்த இடத்தில் இருந்தாலுமே சிறப்பு. இந்த காலகட்டம் நேரம் சரியில்லாத போது அவங்க கண்ணுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பகைவராக தெரிவோம். அதுதான் கிரகங்களுடைய அமைப்பே. அதை உணர்ந்து கொள்கிற பக்குவம்லாம் வரைஞ்சிட்டாதான் நம்ம நாணி ஆயிடுவோம். அந்த பக்குவம் கிடைக்கிறதுக்கு தான் இறைவனை வந்து நம்ம கேட்கணும், மன்றாடணும். இந்த காலகட்டம் வந்து நண்பனே நினைக்கிறவங்க கூட நம்மளுக்கு வந்து விரோதியாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால உறவுகள் விஷயத்துல முக்கியமாக கவனம் இருக்கணும். உறவுகள் விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண் பெண் இருபாலரனும் எதிர்பாலினரிடம் கவனம் தேவை. கூடா நட்பு கேடாய் விளையும். இளைஞர்கள் இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் செல்லுவது, தீய பழக்க வழக்கங்கள்ல ஈடுபட்டெல்லாம் கூடாது. உங்களுடைய எதிர்கால வாழ்வு கேள்விக்குறியாகிவிடும் சொல்லலாம். பருவத்தே பயிர் செய்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டம் நீங்க படிச்சதுன்னா சமமா இருக்காங்க. ஆண் பெண்கள்லாம் இப்ப வளர்ச்சியில வந்து சமமா இருக்கிறாங்க. கல்வி தரத்துலயும் சரி, ஒரு தொழில் தரத்துலயும் சரி. அதனால போட்டி உலகமா இருக்கு. அதற்கேற்றாற் போல நம்மளுடைய தனித்திறமைகளை இந்த காலகட்டம் வளர்த்து கொள்ளக்கூடிய சூழல் அதிகமாயிற்று. அதனால கும்பம் அனைத்திலும் கவனமாக இருக்கணும். பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், வழக்கு, ஏதாவது ஒரு வழக்கு வந்துடும். அதனால நேர்மையான விஷயத்துல வந்து நமக்கு செல்லணும். தசா புத்தியே சிறப்பு இல்லை. இப்ப சனி தசா, ராகு புத்தி, ராகு தசா, சனி புத்தி, சந்திர புத்தி, இந்த சனி ராகு சந்திரன் செவ்வாய் கேது இவங்கெல்லாம் மாறி மாறி கொஞ்சம் நம்ம சம்மந்தப்படுறாங்கன்னா இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கும்பத்திற்கு இந்த காலகட்டம் ஒரு தவ வாழ்வை மேற்கொள்ள வேண்டும் அனைத்து விஷயங்களிலும். அதற்கு தான் 3 குரம்பு பொம்மையை சொல்லியாச்சு நம்ம. இந்த காலகட்டம் வந்து இறைவன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நண்பன். அவரோட உறவாடுங்க, உரையாடுங்க. எப்படிம்மா உரையாடுறது? என்ன நினைக்கிறீங்களோ அவர்கிட்ட சொல்லிடுங்க. இறைவா, என் வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ தான் எனக்கு எது நல்லதோ அந்த நல்வழியில எடுத்துட்டு போப்பா அப்படின்ட்டு அவர்கிட்ட விட்டுடணும். இந்த காலகட்டம் அனைத்திலும் முடிவெடுவதற்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். நம்மளை யார், நம்மளுடைய வெல்விஷர் யாரோ அவங்க கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்டுக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பு விஷயங்கள்ல உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மூத்தவர்கள், அவங்க படிப்புல உங்க ஆசிரியர்கள்கிட்ட வந்து உதவி கேட்டு உங்களுடைய எதிர்காலத்தை வந்து தீர்மானிப்பதுல வந்து அவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்டுக்கலாம். அதே போல கடன் சார்ந்த விஷயங்களை கவனம் இருக்கணும். தொழிலை போய் எடுத்து முதலீடு போடக்கூடாது. தொழில் செய்யற இடங்கள்ல யாரையும் நம்பி எந்த விஷயங்களையும் பகிர்ந்துடக்கூடாது. மூன்றாவது நபர் தலையீடு இருக்கக்கூடாது. புதியவர்கள், அந்நியர்கள் தலையீடு குடும்பத்திலையும் சரி, நம்மளுடைய வெளி விஷயங்கள்லையும் சரி, எதுவும் இருக்கக்கூடாது. மற்றவங்க குடும்பத்துக்கு நம்மளும் பஞ்சாயம் போடக்கூடாது. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு நம்ம வந்துட்டோம்னா இந்த காலகட்டம் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையையும் நம்ம வந்து திறமையாக கடந்து வந்துடலாம். நமக்குன்னு இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிடணும். மற்றவங்களுக்கு சேவை செய்கிற மாதிரி, மற்றவங்களுடைய ஒரு ட்ரஸ்ட்டு ஈடுபாடு, ஒரு பிராணிகளுக்கு, வளர்ப்பு பிராணிகளுக்கு, அந்த தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்கும்ல, அவங்களுக்கு நம்மளுக்கு முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு, ஒரு ஏழை எளியவர்களுக்கு இந்த முதியோர் இல்லத்தில் போய் நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவை செய்வது, இல்லை கோயில்களில் உழவார பணி மேற்கொள்வது, இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து செய்வது கும்பத்திற்கு ரொம்ப சிறப்பு. நிறைய முயற்சி, உழைப்பு இதெல்லாம் போடுங்க. உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக்கோங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்துருங்க. ஒளி கிரகங்களை வழிபடுங்க. சூரிய வழிபாடும் சந்திர வழிபாடும் செய்யும் பொழுது சூரியன் ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் தந்துருவாரு. இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்துடும். சந்திரன் வந்து மனதையும் உடலையும் சிறப்பாக வச்சுப்பாரு. ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுக்கு என்னென்ன அட்டாக் பண்ணோம், சிறப்பாக மூளையை செயல்பட விடாது, உடல் ஆரோக்கியம் கெடும், ஒரு குழப்பமான சூழலை வைக்கும். இதற்கு தான் வந்து இந்த ஒளி கிரகங்களுடைய கருணை நம்மளுக்கு தேவை. பெரியவங்க கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. அவங்க கிட்ட வாங்கிக்கும் போது நம்ம கர்மா தீரும். ஏழரை சனி, இந்த சனியுடைய தாக்கெல்லாம் வருது, அஷ்டம சனி வருது, அத்தாஷ்டம சனி வருது, எது வந்தாலும் பரவாயில்ல, நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சு நம்ம ப்ராப்பராக நம்ம வந்து ஒரு தர்மத்தின் வழியில் செல்லும் பொழுது இந்த கிரகங்கள் நம்மளை ஒன்றுமே செய்வதில்லை. அதுக்கு மேலே பற்று இல்லாத போது இந்த சர்ப கிரகங்களும் நம்மளுக்கு வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இந்த காலகட்டம் ரொம்ப சிந்தனை, தூக்கமின்மையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, மலச்சிக்கல், அதே போல் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறு, இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு செரிமான குறைவு, வயதில் மூத்தவங்களாம் இந்த காலகட்டம் சும்மா ஒரு நம்ம எளிதான நடப்பயிற்சியோ, மெடிடேஷன், யோகா, பெண்களுக்கு இன்னும் கூடுதலாக சொல்கிறேன். ஏன்னா பெண்கள் வந்து ஜொலிக்கும் காலன்றாங்க. அப்போ எப்படி ஜொலிக்க முடியும்? நிறைய வந்து எஃபர்ட் போட்டு நம்ம வந்து உழைப்பை போடும்பொழுது எல்லா சூழலையும் அனுசரித்து செல்லணும். ஏன்னா ஏற்கனவே கும்பலகனத்தில் இருக்கிற பெண்கள் வந்து அவனுடைய குடும்ப விஷயத்த வெளியில சொல்ல மாட்டாங்க. கும்ப ரகசியம்னுவாங்க. ரகசியம் கிடையாது, அது குடும்ப விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் வெளியில விடாது. ஆண்களாவது விட்டு வெளியில போயிடுவாங்க. பெண்கள், இது ஆண்கள் பெண்களே பலன் வந்து கொஞ்சம் வேறுபடும். அப்போ அந்த மன அழுத்தத்தை தாங்க முடியாது. மன அழுத்தம்லாம் வச்சோன்னா தைராய்டு வர்றதற்கு முதன்மையான காரணம் அதுவாகவே இருக்கும். அதெல்லாம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு எந்த வைத்தியம் பார்த்தாலும் நமக்கு சரியே ஆகாது. நம்ம யோசனை பண்ணிட்டு இருப்போம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமே நம்மளுக்கு ஏன் உடம்பு சரியாகலைன்னு. இதற்கு இதெல்லாம் ஒரு காரணம். உடல் நலம் கெடுது அப்படின்னாலே அங்கே மனம் சார்ந்த பிரச்சனை நிச்சயம் உண்டு. அதனால இந்த காலகட்டம் ஒருவருக்கொருவர் நம்ம குடும்ப உறவுகள் தான் நம்மளுக்கு எந்த கஷ்டம்னாலும் வந்து நிற்பாங்க. வெளியுறவுகளை நம்பி ஏமாறாதீர்கள். கும்பத்திற்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையில தொழில் விஷயங்கள்ல, பொருளாதார விஷயங்கள்ல, உறவு சார்ந்த விஷயங்கள்ல, திருமணம்லாம் இந்த காலகட்டம்லாம் பார்த்து செய்யுங்க.
இல்லை நாள் தள்ளி போச்சு பண்ண போறோம்னா ஜாதக பொருத்தத்தை பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போகணும். ஆர்கியூமெண்ட் எதுவும் வச்சுக்க கூடாது. பெரிய எதிர்பார்ப்புகளை திருமண வாழ்வில் வைத்து கொள்ளக்கூடாது. அதான் சொல்றேன், தவ வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன். அப்ப எப்படி இருக்கணும்? பற்றே இல்லாம சன்னியாசி மாதிரி இருப்பதுதான் இந்த காலம் உங்களுக்கு சால சிறந்தது. குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளணும். கிரக பயிற்சிலாம் ஆயிடுச்சுனால வருஷம் பிறந்தாலே குலதெய்வம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். இரண்டு குலதெய்வங்களையும் வணங்கணும். என்னம்மா இரண்டு குலதெய்வம்னா, தாயுடைய குலதெய்வம் நம்மளுடைய செழிப்பாக வாழ வைக்கும், தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை வந்து குலத்தை வாழ வைக்கும்லாம். அதனால குலதெய்வத்தையும் வணங்கி எப்பவும் நெற்றியில திருநீர் இட்டு கொள்ளுங்க. அது உங்களுக்கு இன்னும் வந்து தன்னம்பிக்கை தைரியத்தை தந்துடும். இந்த காலகட்டம் நீங்க வந்து துடி தெய்வங்களை வணங்கணும். உக்கிரமான தெய்வங்களை, நம்மளுக்கு பிரத்யங்கரா தேவி, அதே போல நம்மளுக்கு சமயபுரம் மாரியம்மன், நம்மளுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடுலாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து வழிநடத்த உதவும். இப்போ உங்களுக்கு ரெண்டு ஸ்லோகம் தான் ரொம்ப தேவை. கோளறு பதிகமும் அனுமன் சாலிசாவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். சிவபுராணம், சிவ வழிபாடு தான் இந்த ஏழரை தாக்கத்தை உங்களுக்கு அறுத்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல ஹரிச்சந்திரா நாடகம் அது பார்ப்பதும் நம்ம உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமா இருக்கும். என்னமா, ஆமா, ஹரிச்சந்திரா படம் பார்த்தா கூட இந்த ஏழரை சனியில ஜென்மசனி நீங்கும் அப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த உண்மைக்காகவே கஷ்டப்பட்டவர் ஹரிச்சந்திரன். சனீஸ்வர பகவான் அவ்வளோ வந்து அவரை தொல்லை பண்ணுவார். இந்த இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த தொல்லைகள் நீங்கும். வயதானவர்கள் இந்த காலகட்டம் காசி கயான்னு சொல்லிட்டு பித்ருகளுக்கான அந்த தர்ம காரியங்களை நீத்தார் கடமையை செய்து முடிப்பது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் கும்பராசி அனைத்திலையும் கவனம், பொறுமை, நிதானத்துடன் கடந்து வரணும். இதற்கு இறை வழிபாடு முக்கியம். நேரம் இருக்கும்பொழுது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு நீங்க உங்களை வந்து தயார்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா நெருப்பும் நீரும் தான் கர்மாவை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய சிறப்பான வழிமுறைகள் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் கர்மாவை வந்து தீர்க்கக்கூடியவங்க. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர வழிபாடு செய்வதும், சனீஸ்வரனுக்கு சனீஸ்வர வழிபாடு எப்படிமா செய்யணும்னா, நல்லெண்ணெய் தீபம், இந்த எள்ளெல்லாம் மூட்டை கட்டிலாம் போட வேண்டாம். வெறும் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுவது, ஏழை எளியவருக்கு உணவு தானம் வாங்கி கொடுப்பது, பிராணிகளுக்கு செய்வது, இதெல்லாம் ஒரு பசியை தீர்த்தாலே அங்க வந்து சனீஸ்வர பகவான் பிரீத்தி ஆயிடுவாரு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு அதான் சொல்லிட்டேன்னு நிறைய உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.